நமது ஞானமற்ற செயல்களினாலும் பேச்சுகளினாலும் எவ்வளவு கண்ணிகளை வருவித்துக் கொண்டோம். இன்றும் நம் வாழ்வில் நேர்ந்த பல விபரீதங்களினாலும் தோல்விகளினாலும் மனம் கலங்குகிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த பரலோக ஞானத்திற்கு திறவுகோலாய் இருப்பது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். பரலோகத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமுள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் மாயமற்றதாயும் இருக்கிறது. யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
கர்த்தருக்கு பயந்தவர்களை தேவன் விடுவிக்கிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை, குறிப்பாக அவருக்கு பயந்தவர்களை, அவர்களுக்கு வரும் சோதனை நின்றும் அழிவினின்றும் ஆபத்தினின்றும் போராட்டத்தினின்றும் அவர்களை விடுவிக்கிறார். சங்கீதம் 34:7. இது தாவீதினுடைய அனுபவமாகும். வேதாகமத்தில் தேவன் தம்மை ஆராதிக்கிற ஜனங்களையும் ஊழியர்களையும் தமக்காக வைராக்கியமாக நின்றவர்களையும் தமது தூதர்களை அனுப்பி பாதுகாத்த சம்பவங்களை பார்க்கிறோம். சிங்கக்கெபியில் இருந்த தானியேலையும் 7 மடங்கு தீயில் இருந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகுவையும் சிறைச்சாலையில் கட்டப்பட்டிருந்த பேதுருவையும் தமது தூதர்களை அனுப்பி பாதுகாத்தார். நமது ஆண்டவர் இன்றைக்கும் நமக்காக செயல்படுகிறார். நமது இக்கட்டுகளிலிருந்து நம்மை விடுவிக்க அவர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார்.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஆசீர்வாதத்திற்கு ஆரம்பம். இன்றைய கிறிஸ்துவ உலகில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு எத்தனையோ வழிமுறைகள் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இம்முறைகளில் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிப்பதற்கான போதனைகளோ அவருடைய சித்தத்தை செய்வதற்கான போதனைகளோ இல்லை. எளிய முறையில் லகுவான வழிகளில் ஆசீர்வாதங்களை பெறுவதில் தான் இன்றைய விசுவாசிகள் வாஞ்சையா இருக்கிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற தமது ஜனங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார் என்பது உண்மை. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார் என்று சங்கீதம் 115:13 வசனத்தில் உள்ளது. நாம் ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வதற்கு திறவுகோலாக இருப்பது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான்.
128ஆம் சங்கீதத்தில் குடும்பத்திற்கான ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். இந்த ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க திறவுகோலாக இருப்பது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அவருக்கு பயப்படுகிற ஜனங்களை தேவன் பஞ்ச காலத்திலும் போஷிப்பார் என்று வேதாகமம் உறுதியளிக்கிறது.
கர்த்தருக்கு பயப்படுதலே பரிசுத்த வாழ்விற்கு ஆரம்பம். யோசேப்பு தனது வாலிப வயதில் பரிசுத்தமாக வாழ்ந்தார். அவர் தனது சகோதரருடைய துன்மார்க்க வாழ்விற்கு உடந்தையாய் இருக்கவில்லை. எகிப்து தேசத்தில் அவன் இருந்த பொழுது போத்திபரின் மனைவி மூலம் அவனுக்கு சோதனை வந்தது. நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். தேவன் தன்னை பார்க்கிறார் என்றும் பாவ சோதனை வரும் இடத்தை விட்டு விலகி ஓட வேண்டும் என்றும் அவன் நன்கு அறிந்திருந்தான். இதற்கு மூல காரணம் அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாய் இருந்தான். நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று தன் சகோதரிடத்தில் அவன் அறிக்கையிடுகிறான். கர்த்தருக்கு பயப்படுதலே பரிசுத்த வாழ்விற்கு திறவுகோலாய் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சங்கீதம் 34:9.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஆரோக்கிய வாழ்விற்கு அடிப்படையாய் இருக்கிறது. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். மல்கியா 4:2. அவருக்கு பயப்படுகிற ஜனங்களை ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். எவ்விதமான ஆபத்துகளின் வழியாக அவர்கள் செல்ல வேண்டியதாக இருந்தாலும் செட்டைகளை மறையில வைத்து பாதுகாக்கிறார். தேவ பயத்தோட வாழ்கிற அவரது பிள்ளைகளுக்கு அவர் அளிக்கும் வாக்குத்தத்தம், அவர் தமது சிறகுகளால் மூடுவார், அவர் செட்டையின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாவரமாய் கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:4, 9, 10.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் அவரது கிருபையில் வளர்ந்து பெருகுகிறார்கள். நாம் அவரது கிருபையை பெற்ற ஜனங்கள். அவரது கிருபையை சுதந்தரிக்க நாம் எவ்வளவேனும் தகுதியற்றவர்கள். அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்று யோவான் சொல்லுகிறார்.
இவ்வளவு விலையேறப்பட்ட கிருபையை ஈவாக பெற்றவர்கள் அதிலே நிலைத்திராமல் அதை இழந்து போனவர்கள் உண்டு. ஆகையினால்தான் ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் எச்சரிக்கையாக இருங்கள்.
எபிரேயர் 12:15-16 என்று எபிரேயர் ஆக்கியோன் எழுதுகிறார். கர்த்தருக்கு பயப்படும் பயம் நம்மை விட்டு அகலும் போது அவருடைய கிருபையையும் நாம் இழந்து போனவர்களாய் இருக்கிறோம். மேலும் அவர், ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே. எபிரேயர் 12:28-29.
கிருபையினால் நாம் பெற்ற பரலோக சிலாக்கியங்களை நாம் இழந்து போகாதபடிக்கு நாம் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடும் பக்தியோடும் வாழ வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் காணப்படுவார்கள். வெளிப்படுத்துதல் 19ஆம் அதிகாரம் 1-5 வசனங்கள். இவ்வுலக வாழ்க்கையில் நாம் கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடந்த சிறியோரும் பெரியோரும் பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டத்தில் இடம் பெறுவார்கள். அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரிப்பார்கள். இந்த பாக்கியத்தை பெற நாம் முன் வருவோமாக. ஆமேன்.